Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்கழியில் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தான் நாளைக்கு. என்ன நாள் அப்படின்னா, விநாயகருக்கு உகந்த சங்கடகரா சதுர்த்தி நாள். நம்மளுடைய சங்கடங்களை வேரோடு அடுக் அறுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் தான் நாளைக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்த புதன்கிழமை நாள்லே வந்து அந்த சங்கடகரா சதுர்த்தி வர்றதுனால இந்த ஒரு இலையில நீங்கள் வந்து தீபம் ஏற்றி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியே உண்டாகும். நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும், எல்லாத்துலேயுமே வெற்றி கிட்டும். அப்படி என்ன இலை அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வெள்ளருக்கு. இந்த வெள்ளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே கிடைக்கும், ஆனால் ரொம்ப கிடைக்காது. ஒவ்வொரு இடத்துல தான் வந்து அந்த செடி வந்து இருக்கும். வெள்ளருக்கு பூ மாலை போடுறது ரொம்ப நல்லது. வெள்ளருக்கு இலையில் நாளைக்கு நீங்கள் தீபம் ஏற்றி விநாயகருக்கு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வேண்டும் போது எளிமையான தெய்வம் அந்த விநாயகர் பெருமாள் நம்ம கேட்ட வரங்களை உடனே அள்ளி கொடுப்பார். அவருக்கு முக்கியமான நாளில் வரக்கூடிய இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளில் நம்ம வீட்டில் நாம் இது மாதிரி ஒரு தீபத்தை வந்து நாளைக்கு நீங்கள் ஆறு மணிக்கு, மாலை ஆறு மணிக்கு நீங்கள் தீபம் ஏற்றலாம். காலையிலேருந்து நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. இந்த நேரத்தில் எங்கேயாவது வெள்ளை எருக்கு இலை கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, இல்லை பறிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா வெள்ளை எருக்கு பூ இருந்தால் கூட அது கூட ஓகே தான். இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கிறத வச்சு விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நாளைக்கு கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்க. ஆனால் அந்த வெள்ளை எருக்கில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, வெள்ளை எருக்குன்னு செடியானது வந்து அதீதமான உயிர் சக்தி கொண்டது. எனவே தான் அதனை வந்து பார்த்த உடனே வந்து வேரை வந்து வெட் வெட்டி எடுக்காமல் மேற்கண்ட பரிகாரங்க முறைகளை வந்து கடைபிடிப்பது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. டக்குன்னு அதை வந்து யாரும் வெட்ட மாட்டாங்க. வெள்ளருக்கில் வந்து அதி அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. சூரியனுக்குரிய மூலிகையாக கருதப்படும் வெள்ளருக்கு வந்து சூரிய ஒளியில் உள்ள தண்ணீரை வந்து நுட்பமாக வந்து அது கிரகித்து வளரும். தண்ணியே இல்லாத இடத்துல கூட இந்த வெள்ளருக்கு, அதாவது எந்த எருக்கு வேணாலும் வளரும், இந்த வெள்ளருக்கும் அதீதமாக வளரும். அப்படி ஒரு தன்மை பெற்றதான் இந்த வெள்ளருக்கு. மகாபாரத காவியத்தில் வந்து வரும் பீஷ்மர் இருக்கார்ல, பிதாமகர் பீஷ்மரன் துன்பம் நீங்க வழிகாட்டிய பெருமை வந்து இதற்கு உண்டு. தான் விரும்பிய போது இறக்கும் வரத்தை பீஷ்மர் பெற்றிருந்தாலும் துரியோதனின் பாவச் செயலை தடுக்க முடியாமல் அமைதியாக இருந்த காரணத்தால் வரமே வந்து சாபமாக மாறும் தன்மை பெற்றுவிட்டது அவருக்கு. அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மர் வந்து தன் தந்தையிடம் ஆலோசித்து அவரது உடலை எரிக்க சூரியனின் உதவியை கேட்கச் சொல்கிறார். அவ்வாறு செய்வது சாத்தியமில்லை என்ற நிலையில சூரியனது ஆற்றலை தனக்குள் முழுவதுமாக ஈர்க்கும் சக்தி படைத்த எருக்க நிலையை கொண்டு அவரது உடலை வந்து த தகிக்க, அதாவது எரிக்க வைக்கலாம் அப்படின்னு வழிகாட்டப்படுது. உத்திரநாராயண காலம் வரும் வரை காயத்துடன் போராடிய சூரியனுக்கு உரிய ரத சப்தமி நாளில் வந்து உயிர் நீத்தார் வந்து பீஷ்மர். ஏழாவது நாளான சப்தமி திதி ஏழு குதிரைகள் பூட்டிய ரதம் போன்றவை சூரியனுக்கு உரியது. அதுபோல ஏழு வித நரம்புகளால் ஆனது தான் இந்த வெள்ளருக்கு. ஒவ்வொரு நாளும் சூரிய பகவான் வெள்ளருக்கு விநாயகரை வணங்கி தனது பணியை வந்து தொடங்குவதால் சூரியனார் கோவிலில் வந்து வெள்ளருக்குக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரத சப்தமி நாளன்று சூரியனின் தலையில் வந்து ஒன்பது வெள்ளருக்கு இலைகளை வந்து வைத்து அவற்றை வந்து தானியங்கள் வந்து தானியங்கள், முக்கணிகள், புஷ்பங்கள் எல்லாத்தையுமே வச்சு அவரது அவரது கடமைகளை வந்து, அதாவது இந்த நம்ம பூமிக்கு ஆற்ற வந்த கடமைகளை வந்து ஈஸ்வரனால் வந்து அனுகிரகம் வந்து செய்யப்படுகிறது. அவர் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே தான் ரத சப்தமி அன்று வெள்ளருக்கல் வெள்ளருக்கலால் செய்யப்பட்ட விநாயகரை பூசிப்பது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளிலையும் இந்த வெள்ளருக்கு வச்சு நாம் பூஜை செஞ்சோம் அப்படின்னா பீஷ்மருக்கு எப்படி வந்து அவருடைய கஷ்ட காலம் தீர்ந்ததோ, அவர் இறந்தும் அவருடைய அந்த உடலை எரிக்க முடியாத அந்த நேரத்தில் இந்த வெள்ளருக்கு தான் வந்து அவருடைய அந்த பாவ கணக்கிலிருந்து அவருடைய அவருடைய சாபம் சாபம் இருக்குதில்ல, அந்த சாபத்திலிருந்து நீங்க செஞ்சு அவரை வந்து முத்தியடை செஞ்சது இந்த வந்து வெள்ளருக்கு தான். சூரியன் உதிக்கும் சமயத்தில் நம்ம வந்து குளித்து முடிச்சுட்டு தனது நம்மளுடைய வேலைகளெல்லாம் வந்து செஞ்சுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா எருக்கஞ்செடியில் நீல எருக்கு, ராம எருக்கு உள்ளிட்ட ஒன்பது வகை இருப்பதாக வந்து சித்த வைத்தியர்கள் வந்து சொல்லுவாங்க. பன்னெண்டு ஆண்டுகள் மழை பெய்யாமல் இருந்தாலும் கூட சூரிய கதிர்களில் இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை கிரகித்து வாழ்வதுதான் இந்த எருக்கஞ்செடி எல்லாமே. தக்க சமயத்தில் அது வந்து பூத்து காயும் காய்க்கும் அதிசய தன்மை கொண்டது எருக்கஞ்செடி மட்டும்தான். இதை வீட்டில் வச்சு வளர்த்து அதன் பூக்களால் விநாயகருக்கும் சிவனுக்கும் வழிபாடும் செய்யலாம். வெள்ளருக்கு பூவானது சங்கு புஷ்பம் செய்வதில் முக்கிய பங்காற்றுகிறது. சரியான முறைகளில் தயாரிக்கப்பட்ட வெள்ளருக்கு விநாயகர் சிலைகள் பிள்ளையார்பட்டி மற்றும் ஆடுதுறை சூரியனார் கோவிலில் ஆகிய இடங்களில் கிடைப்பதாக சொல்லுவாங்க.
அதனால் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளெருக்கில் வந்து விநாயகரும் செஞ்சு வைப்பாங்க. இப்போ நான் என்னோடய வீட்டு இந்த வீடு நான் இப்போ இருக்கக்கூடிய வீடு நான் கட்டும்போது இந்த இடத்த வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளருக்கு தான் இருந்தது. ஃபுல்லாக வந்து வெள்ளருக்கு இருந்தது. அதை பார்த்த உடனே தான் நான் வந்து இந்த இடமே வாங்கினேன். இது இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கின இடம் இது. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கையிலேருந்து டக்குன்னு காசு அதிகமாக தான் சொன்னாங்க. ஏன்னா இது கிழக்கு பார்த்த சைட்னால. இந்த வெள்ளை எருக்கு செடிகளை பார்த்த உடனே எனக்கு வந்து இந்த இடம் ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நான் அந்த இடமே வாங்க சொன்னேன். இப்போ எனக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வருது. அப்படி இந்த வெள்ளருக்கையும் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வெள்ளருக்கு வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு விசைச்செடி, அந்த பால் பட்டுச்சுன்னா சில பேருக்கு வந்து அது ஒத்துக்கிறாது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து விநாயகருக்கு வந்து விநாயகர் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளருக்கு பூ வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த செடி வச்சு வளர்ப்பாங்க. இந்த வெள்ளருக்கு இலையில் வந்து நாம் தீபம் ஏற்றும் போது சகலவித எதிர்மறைகளும் விலகி விடுவதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் தீரணும், கண் திருஷ்டிகள் எல்லாம் போகணும் அப்படின்னா நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு அப்புறம் இந்த வெள்ளை எருக்கு இலையை வந்து விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, அட்சதை போட்டுக்கோங்க, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தீபம் நிறைய அதில் வந்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு தீபம் ஏற்றிடுங்க விநாயகருக்கு முன்னாடி. நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ, நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கிறதா இருந்தாலும் சுண்டல் வேக வச்சு படைக்கலாம், பொங்கல் செய்யலாம், இப்படி எது வேணாலும் நம்ம செஞ்சு வைக்கலாம். இல்லை அப்படின்னா அவல் கூட நம்ம நாட்டு சக்கரை, அதில் கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நெய் கலந்து அப்படியே வந்து பிரசாதமாக விநாயகருக்கு நம்ம வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் வந்து நாளைக்கு இந்த பூஜையை நாம் வழிபாடு செய்யும்போது நம்மளுக்குள்ளே ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தவிடுபடியாக ஆகும். சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அந்த வேரோடு அறுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கடகரா சதுர்த்திக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. விநாயகர் பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எளிமையான கடவுள் தான். அவரை இப்படி கும்பிட்டாதான் நம்மளுக்கு அருள் கொடுப்பார் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இதை செஞ்சால் அந்த பலன் கிடைக்கும். அதுதான் அந்த நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைக்கும் ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறது. இல்லை இது நாங்கள்லாம் செய்ய முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்கே இங்கெல்லாம் வந்து எருக்கையெல்லாம் வெள்ளை எருக்கலெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே இல்லை, நம்ம எப்போதும் தீபம் ஏற்றுற மாதிரி தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ அதை வந்து விநாயகர் பெருமானுக்கு நாளைக்கு படைக்கலாம். அருகம்புல் சாத்தலாம், தாமரைப்பூ சாத்தலாம், நம்ம வீட்டில் பூத்திருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை விநாயகருக்கு வைக்கலாம், பவளமல்லி பூவை விநாயகருக்கு வைக்கலாம். இப்படி செலவே இல்லாமல் கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதை வச்சே நம்ம வந்து தெய்வங்களை வழிபடலாம். இப்படியெல்லாம் நீ வந்து செலவு செய்து தான் என்னை வழிபடணும், இதெல்லாம் நீ கொண்டாந்து தான் என்னை வச்சு வழிபட்டாதான் நான் உனக்கு அருள் கொடுப்பேன், நீங்கள் நினைக்கிற காரியங்களை நான் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு எந்த தெய்வமுமே சொல்லாது. நம்மளுடைய மன திருப்திக்கு, நம்மளுடைய கஷ்டங்கள் தீர, அப்படி தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்தில் இருக்குது, அதெல்லாம் உண்மை. அதை நாம் நம்பிக்கையோடு செய்கிறப்போ அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தவிடுபடியாகும். நம்ம வீட்டுக்கு இதில் ஏற்பட்டக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் விலகும். தோஷங்கள் இருந்தால் அது வந்து நிவர்த்தியாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சாவது வருஷம் தொடங்குறப்போ எல்லாருக்குமே இந்த ஜாதக பலனுங்கிறது இருக்கும். சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். அப்படி அந்த ஜாதக பலனில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் விலகிறதுக்கு நாம் இந்த சங்கடகரா சதுர்த்தியில் இப்போவே நாம் பூஜை பண்ணி விநாயகர்கிட்ட விநாயகருடைய அருளை நாம் வந்து வாங்கிக்குவோம். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறவர் வந்து விநாயகர் பெருமான்னு சொல்லுவாங்க. அது எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் விநாயகர் வந்து நிவர்த்தி பண்ணிடுவார். விநாயகரை வணங்கிட்டு போனோம் அப்படின்னாவே நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். அப்படிங்கிறப்போ நாளைக்கு இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தீபம் வந்து விநாயகருக்கு முன்னாடி ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நான் நாளைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நான் இப்போ பிள்ளையார்பட்டி போயிருந்தேன் இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பரணி தீபம் அன்னைக்குன்னு போயிருந்தேன். போயிட்டு வரும்போது அங்கேருந்து கற்பக விநாயகரை கையோடவே நம்ம வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்னும் நான் அதை பிரிக்கலை, இன்னும் நான் எடுத்து வைக்கலை. அங்கேருந்து வர்ற வரைக்கும் என்னோடய மடியில் வச்சே அப்படியே கொண்டுட்டு வந்தேன். அந்த விநாயகரை கொண்டாந்து அப்படியே பூஜை ஒரு பூஜை அறையில் இன்னும் பிரித்து கூட நான் பார்க்கல, அப்படியே இருக்குது. நாளைக்கு நான் வந்து அவரை எடுத்து உங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி நம்மளுடைய வீட்டில் நான் வந்து அவரை வந்து அமர்த்தி வைக்க போகிறேன். எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு, ஆனால் இது வரைக்கும் என் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்பக விநாயகரை நான் போய் பார்த்ததே இல்லை. இந்த வருஷத்தில் தான் எனக்கு அதுக்கான ஒரு பலன் வந்து கிடச்சிருக்கு, ஒரு புண்ணியம் கிடச்சிருக்கு, எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் நான் போய் விநாயகர் கற்பக விநாயகரை பார்த்தேன். அவரை தரிசனம் நல்லா தரிசனம் செஞ்சேன். அவரை கையோடவே நீங்கள் வாங்க என் வீட்டுக்குன்னு சொல்லி கையோடவே கூட்டிட்டு வந்து என்னோடய வீட்டில் நான் வந்து வச்சுருக்கேன். நாளைக்கு அவருக்கு ரொம்ப அழகாக நம்ம வீட்டில் பூஜை பண்ணி என்னோடய வீட்டில் நான் வந்து அவரை அமர்த்தி வைக்க போகிறேன். அதோட பதிவு நாளைக்கு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு உள்ள அந்த விநாயகரை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து பிள்ளையார்பட்டியில் போய் பார்க்கக்கூடிய விநாயகர் நம்ம வீட்டில் இருப்பார். அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. எப்படி இந்த விநாயகர் கிடைச்சிது அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு கொடுக்கக்கூடிய அந்த பதிவில் நான் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.